வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி காட்ட போகிறோம்னு சொன்னால் இட்லி மிளகாய் பொடி. இந்த இட்லி மிளகாய் பொடியை வச்சு நாங்கள் நிறைய ரெசிபிஸ் காட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பொடி வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ இட்லி மிளகாய் பொடியை வந்து இட்லி கூட வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம் பருப்பு. எந்த கப்பில் நீங்கள் உளுத்தம் பருப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவில் இன்னொரு கப்பு கடலைப்பருப்புங்க. இன்றைக்கி வந்து நான் காஷ்மீரி சில்லி நிறையா எடுத்துருக்கிறேன். எதுக்காகனா அந்த இட்லி பொடி வந்து நல்லா கலராக வரணும்னு சொல்லிட்டு. அது கூட ஒரு ரெண்டே ரெண்டு குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 10 காஷ்மீரி சில்லி எடுத்துருக்குறேங்க. அடுத்தது வந்து குருமிளகு காரத்துக்கு, சீரகம் வந்து டைஜஷனுக்காக கொடுக்குறது. அடுத்தது வந்து லாஸ்ட்டாக பெருங்காயங்க. பெருங்காயம் லாஸ்ட்டாக நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் போதும். கருவேப்பிலை போட்டிங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கருவேப்பிலை போடுறீங்களோ நல்ல ஃப்ளேவர் இருக்கும். சால்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா எல்லாத்தையும் நம்ம நல்லா தனித்தனியாக ஃப்ரை பண்ணுறோம். நீங்கள் எல்லாம் ஒட்டுக்காக போட்டிங்கன்னா எல்லாமே கரிஞ்சிரும். ஸோ ஒவ்வொன்றா நம்ம ஃப்ரை பண்ணுவோம், பார்த்துக்கலாங்களா? ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிக்க போகிறோம். ஸோ ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நல்லா தவா காஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட் நம்ம உளுத்தம்பருப்பு இது பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் இடையில சிம்மாக பண்ணிக்கோங்க, ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்துட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகணும், கறியை விட்டுறக்கூடாது. ஸோ இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் உளுத்தம்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகிடும், கறியாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா உளுத்தம்பருப்பு வறுத்தாச்சு. இந்த ப்ரௌன் கலராக வரணும். மேக்ஸிமம் சிம்மில் வச்சு வறுக்க பாருங்கள், இல்லாட்டி கரிஞ்சிரும். இந்த ஒரு ரா ஸ்மெல் நல்லா போயிடணும். ஏன்னா நம்ம இதை பொடி பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடலைப்பருப்பு வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே கருவேப்பிலை கழுகி காய வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இதை ஃப்ரை பண்ணால் போதும். பாருங்கள், நல்லா கருவேப்பிலை ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து அரை டீஸ்பூன் மிளகும் அரை டீஸ்பூன் சீரகமும் போட்டிருக்கு. இதை ஒன்றாவே போட்டு வறுத்துக்கோங்க. இது சீக்கிரமே கரிஞ்சிரும்.
சீரகம் போடும்போது நல்ல ஸ்மெல் வரும், நம்ம டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது சீரகம். ஸோ சீரகமும் குருமிளகும் நல்லா இதாகிடுச்சு. ஸோ அடுத்ததாக வந்து வரமிளகா போட்டுக்கலாம். ஸோ நான் காஷ்மீரி சில்லியும் குண்டு மிளகாவும் எடுத்திருக்கேன். ஸோ காரத்துக்கு நமக்கு குருமிளகும் இருக்குது. பாருங்கள், நல்லா மிளகா வறுத்தாச்சு. ஸோ நல்லா அந்த கலர் மாறிடுச்சு பாருங்கள். ஸோ இது நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணால் தான் மிக்சியில் பிடிக்க முடியும். ஸோ இப்போ இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது கூட நான் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பெருங்காயமும் நல்லா ஃப்ளேவர் உங்களுக்கு பயங்கரமாக ஸ்மெல் வரும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டுறணும். பார்த்தீங்கன்னா இந்த சத்தம் வரணும். அப்போ தான் வந்து நீங்கள் வறுத்ததெல்லாம் நல்லா வறுத்துருக்குன்னு அது இந்த சத்தம் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பொடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பச்சையாக இருந்தாலும் பொடிச்சு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் இப்படி பொடிச்சு வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். அரைச்சாச்சு. ரொம்ப மையாக அரைக்காதீங்க, ரொம்ப கொர கொரன்ற மாதிரி அரைச்சிங்கன்னா இட்லி கூட இந்த பொடி விட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பொடியை வச்சு நான் உங்களுக்கு வேறு ரெசிபிஸ் காட்ட போகிறேன். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நாங்கள் எதிர்பார்த்துட்ருப்போம். Thank you so much viewers.